Barnstaple. பார்ன்ஸ்டபிளை நாங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம்.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا، نورت دربي، شكرا، شكرا يا رب، يا منزل القرآن.
ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, எல்லோருக்கும் ஜும்மா முபாரக். இன்று வெள்ளிக்கிழமை. நாங்கள் இங்கிலாந்துடைய சவுத் பகுதியில் இருக்கக்கூடிய North Devon ஷேரில் இருக்கிறோம். இந்த Devon பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு இன்றைக்கு போகலாம்னு நினைக்கிறேன். பார்ன்ஸ்டேப்பிளில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் சென்டருக்கு தான் இன்றைக்கு போய் ஜும்மா தொலை இருக்கிறோம். எனவே இந்த பகுதியில் குறிப்பாக செல்றதாக இருந்தால் ஒரு 40-50 மைல்களில் இருக்கக்கூடிய இந்த பிரதேசத்துக்குமான ஒரு மஸ்ஜித் தான் அது. இந்த மஸ்ஜிதுக்கு போய் அது சம்பந்தமான மேலதிகமான விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நண்பர்களே, North Devon islamic culture சென்டருக்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு சிறிய பள்ளிவாசல் இதுதான். அந்த சிறிய பள்ளிவாசல். இந்த North Devon பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பள்ளிவாசல் இதுதான். சிறிய பள்ளிவாசல். உள்ளே போய் மேலதிகமாக உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த பகுதிக்கு ஒரு 40-50 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய அனைத்து பிரதேசங்களுக்குமான பள்ளிவாசல் இதுதான். எப்படி கோன்வாலில் இருக்கக்கூடிய அந்த கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய ட்ரூரோ அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் கல்ச்சர் சென்டர் அந்த பகுதி மக்களுக்கான ஒரு பள்ளிவாசலாக இருக்கிறதோ, அதே அமைப்பில் தான் நார்த் டெவோன்லையும் இப்படியாக ஒரே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இதனை தாண்டி நீங்கள் எக்ஸட்டர், பிளைமவுத் பகுதிகளுக்கு போனீங்கன்னா ஏராளமான பள்ளிகள் இருக்கும். ஆனால் குறிப்பாக North Devon, கோன்வால் இதில் ஒவ்வொரு பள்ளி மட்டும்தான் இந்த பகுதி மக்களுக்காக இருக்குது. எனவே அல்ஹம்துலில்லாஹ், இப்படியாவது ஒரு ஃபெசிலிட்டி பிள்ளைகளோட ஃபேமிலியோடு வந்து நாங்கள் சில் பண்ணி எங்களுடைய ஹாலிடேக்கு வார வேலையில் சரியாக நேரத்துக்கு வந்து ஜும்மாவை தொழுது கொண்டு போகிற பாக்கியம் கிடைக்குது. அல்ஹம்துலில்லா. இப்போ நாங்கள் இந்த பள்ளிக்கு உள்பகுதி எப்படி இருக்குதுன்றதை கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே கொத்துபாவையும் கேட்டுட்டு ஜும்மாவை தொழுதுட்டு எங்களோட பயணங்களை தொடங்க போகிறோம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். Stay tune. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது பெண்களுக்காக மேலே போகிறதுக்காக மாஷா அல்லாஹ் மேல் தட்டை பெண்களுக்காகவும் ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்படியே கீழ்ப்பகுதி ஆண்களுக்காக இந்த அறையில் தான் தொழுகை நடக்குது.
الحمد لله الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صفيه وحبيبه، صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين، وسلم تسليما كثيرا. أما بعد، عباد الله، we will talk about the status of the month of Rajab in Islam. Allah subhanahu wa ta'ala said in the Quran, إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين. While there is no specific hadith about fasting excessively in Rajab, fasting is sacred months is generally encouraged.
على الصلاة، قد قامت الصلاة.
Allahu Akbar.
Glass koi glass.
Zamzam Zamzam water, மாஷா அல்லாஹ்.
অনুগলা।
نعم. جزاك الله جزاك الله خيرا.
Allah, alhamdulillah.
I believe her name is Badruddin. Badruddin.
Hazrat, tell us something about this masjid.
Allah, Alhamdulillah, this masjid, it's been here for about now 3 to 4 years.
Yeah.
And everyone is responsible for the cleanness and the tidiness and paying all the bills of this masjid, inshallah.
Okay. Yeah, okay. Oh.
By all of these believers and brothers, they give a lot of charity, inshallah, and everything is transparent in our board in there.
Good. Charity, alhamdulillah. Mm-hmm.
Allah subhanahu wa ta'ala, alhamdulillah, give us these people who brought and make this masjid for us. We still have, inshallah, just small.
Mm-hmm. All the people living here who are maintaining
No, all the people that are just living surround the area.
the surrounding area. Okay.
Barnstaple.
This is the only masjid for about 30-40 miles circle. Eh?
Exactly, exactly. But alhamdulillah, it's a big mosque.
Alhamdulillah. Mm.
It's good. All the brothers here, they are kind, nice. If you ask them, they will straight away help you and show you the right things from the bad things.
Mm-hmm.
We have witnessed here a lot of people convert to Islam from British.
MashaAllah. Yeah.
They are British citizens.
They're impressed with our brothers.
Yeah, alhamdulillah, all impressed with our community. And yeah, alhamdulillah, I'm blessed we have a masjid here.
Alhamdulillah.
Wallah, alhamdulillah. And since you come to the masjid, you just make a lot of friends.
Mm-hmm.
You know, you start knowing a lot of good things.
Yeah. Yeah, definitely.
And this is why we are here, inshallah.
Alhamdulillah.
Our last Ramadan, it was perfect. It was,
Yeah. Inshallah, Jazakallah Hazrat.
Wallah, yallah, wallah.
Nice to see you. Nice to meet you. MashaAllah.
Welcome, my pleasure.
Badruddin.
Badruddin, alhamdulillah.
Alhamdulillah.
Thank you.
Alhamdulillah. Nice to meet you, inshallah. Make dua for us.
Nice to meet you too, inshallah. Always, always, inshallah.
Inshallah, see you, inshallah.
Allah يغفر لنا ذنوبنا, inshallah.
Jazakallah khair.
ويسر الأمور.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தம்பி எங்க ஸ்ரீலங்கனா?
யா, ஸ்ரீலங்கா கண்டியிலேருந்து வந்துக்கிறேன்.
மாஷா கேண்டி.
யா, ஆ
கேண்டி. நாங்கள் குருநாகல், நாங்கள் லெஸ்டரில் இருக்கிறோம். நீங்கள் இப்போ
நாங்கள் இங்கே தான். இதுக்கு முதல் லிவர்பூல் இருந்தோம்.
அப்படியா?
இப்போ கிட்டத்தில் தான் ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்தோம்.
Not too many families இல்லையா? எங்கிட்ட இல்லை, நீங்கள் மட்டும் தான் இருக்கிறீங்க.
Yeah, no, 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 just நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்கா நான் மட்டும்தான்.
சரி, இந்த ஒரு பள்ளி கொண்டு இருக்குது. மாஷா அல்லா.
யா,
ஃபேமிலி ஆகிக்கிறீங்களே.
நானும் ஒய்ஃப் மட்டும்தான். நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்.
நீங்கள் நீ ரீசெண்ட்லி வந்த?
ரீசெண்ட்லினா நான் வந்து 1 இயர் யூகேக்கு.
ஓகே,
ஸோ லிவர்பூல்லேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகி ஜஸ்ட் இப்போ 3 டேஸோ போகுது.
இப்போ 3 டேஸ் தான்.
யா
மாஷா அல்லா. அதுக்கு நான் மீட் பண்ணிக்கிறேன் உங்களை.
யா, இதானே இதான்.
அல்ஹம்துலில்லாஹ். புதுசாக வரவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க? வரட்டுமா வராமல் இருக்கட்டுமா?
இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் welcome, welcome, welcome.
வரட்டும்.
Yeah, because yeah, hard working கட்டாயம்.
ஆனால் ஹார்ட் ஒர்க் இருக்கு இல்லையா? கட்டாயம் பொறுமை வேணும்.
ம்
இன்ஷா அல்லாஹ். நீங்கள் தனிச்சு இங்கே இருக்கிறீங்க. கீப் இன் டச். நான் என் நம்பரை தாரேன்.
கட்டாயம் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஆ கட்டாயம். அப்புறம் வேணா நாங்கள் வரக்குள்ள இப்படி ஒருத்தர் இருக்கிறாருன்னு நான் சொல்லி அனுப்புகிறேன்.
துவா செஞ்சு கட்டாயம் கட்டாயம் அதுதான் எனக்கு
எங்கள் பிரதேசத்துலேருந்து நிறைய பேர் வருவாங்க.
அப்படியா?
ஓ, அப்போ இந்த பள்ளியிலெல்லாம் பெருசாக தெரியாது.
ம்
அப்போ அந்த ப்ரிப்பேர் பண்ணி வருவாங்களே, அதுதான் ஒரு சின்ன ஒரு vlog ஒன்று போட்டேன்.
ஆ, ரைட் ரைட், ஓகே.
இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சு கொள்ளுங்க.
கட்டாயம் இன்ஷா இன்ஷா அல்லாஹ். கட்டாயம் ஜஸாக்கல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் நான் பேசுவோம். மாஷா அல்லாஹ். அஜ்வா மாதிரி விளங்குது. ம், Assalamu alaikum. Assalamu alaikum, Haji. MashaAllah. What is your name, Haji?
Ashraf.
Ashraf. You are the in charge of this masjid.
Yes, I look after this place.
Trustee, mashallah. You have a big responsible.
Allah gave me the opportunity. Allah gave me the opportunity to look after the mosque.
Definitely, inshallah. Alhamdulillah, Jumma தொழுதுட்டோம். இப்போ சாப்பாடு அடிச்சிட்டு எங்களுடைய அட்ராக்ஷன்ஸ் பார்க்குற இடங்களுக்கு நாங்கள் போக போகிறோம். அதில் வந்த இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் ஒரு எங்களுடைய இலங்கையை சேர்ந்த ஒரு சகோதரனையும் சந்தித்தோம். புதிதாக வந்திருக்கிறாரு. அப்போ அவரோட கொஞ்சம் டச்சில் இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரன், ஜும்மா முபாரக். நல்லது நண்பர்களே, நாங்கள் இந்த ஜனவரி விடுமுறையில் நோர்த் டெவோனுக்கு போய் அங்கே பார்த்து மகிழ்ந்த மிகவும் சுவாரஸ்யமான நிகழ்வுகளையும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் பதிவிடுகின்றேன். எனவே மறக்காமல் என்னுடைய எக்ஸ்ப்ளோர் வித் நாஸ் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தில்லாவிட்டால் உடனடியாக யூடியூபில் சப்ஸ்கிரைப் செய்வதோடு ஃபேஸ்புக், டிக்டாக்கில் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள். அதே நேரம் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் வழியே தெரிவிப்பதோடு எங்களுடைய பதிவுகளை தாராளமாக ஷேர் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நான் நஸ்ரன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.